அதாவது பெரியாரை வந்து பெருமையா பேசியிருந்தா ஏற்கிறீங்க, பெரியார் பேசாத ஒன்றும் பேசல. நீங்க ஏன் மறைக்கிறீங்க? ஒரு தலைவன் வாழ்ந்தானா அவங்க வந்து திறந்த புத்தகமா இருக்கணும், அவருடைய கருத்துக்கள் எல்லாமே பேசப்பட வேணும் இல்லைங்களா? பெரியார்னா உரிமைகளுக்காக போராடினார், போராடு பெற்று தந்தார் இல்லைங்களா? அவருடைய பேசுனதே நீங்க வந்து மறைக்கிறீங்களே ஏன்? அப்புறம் என்ன பேச்சுரிமை இருக்கு? பெரியார் மண்ணுனா என்ன? எப்போ வந்து பெரியார் மண்? பெரியார் புதைக்கப்பட்ட மண் இது, அவ்வளவுதான். அப்படி வேணா ஏத்துக்கலாம். அண்ணன் திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி இதை வந்து வள்ளலார் மண், வள்ளுவர் மண், இது மாதிரி எ- எண்ணற்ற தமிழ் ஆளுமைகள் இருந்திருக்காங்க. நீங்க திடீர்னு வந்து முழுக்க முழுக்க த தமிழருடைய வரலாற்றை வந்து நீங்க மறைச்சு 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 மறைச்சே நீங்க வந்து ரொம்ப மட்டம் தட்டி மட்டம் தட்டி பேசுறேன். அந்த காலகட்டத்துல அதை எடுத்து பேச தலைவர்கள் ரொம்ப கம்மியா இருந்தாங்க, புரியுதுங்களா? அதை வந்து அது அண்ணாதுரை ஏன் வெளியே வராரு? பெரியார் வந்து முரணா பேசுறாரு, மக்கள் ஏத்துக்கல. பெரியாருடைய கருத்தை மக்கள் ஏத்துக்கல, அதான் உண்மை. நீங்க ஒரு பிம்பமா கட்டமைச்சீங்க. அண்ணாதுரை அதுல இருந்து வெளியே வந்து இது வந்து தமிழ் மண்ணு, தமிழுடைய இலக்கணம், இலக்கியம், மற்ற கதைகள்லாம் எல்லாமே வந்து சிறப்பு தமிழுடைய புகழை பேசினாரு, மன்னர் பெருமை பேசினாரு, இலக்கண இலக்கியங்களை பேசி வந்து மக்களுக்கு புரிய வச்சாரு. அந்த உணர்வுகளை புரிஞ்சுட்டு அவர் செயல்பட்டார். அதனால நம்ம போற்றி கொண்டாட வேண்டியது இங்க அண்ணாதுரை தான். பெரியார் உண்மையில மண் மண்ணு தான்.